கிட்ட நெருங்கி ரசூலா சொன்னாங்க சஹாபாக்கிட்ட, நீங்க உடனே போய் காபா அது ஹரத்துக்குள்ள நுழைஞ்சிடாது, இருட்டி மகிழ் வாய் நல்லா இருட்டுற வரையும் வெளியே இருங்க.
أنا هشتغل يوم 5 وشغال يوم 3، هشتغل بالنهار. ها؟
இருட்டதுக்கு பின்னால் என்ன செய்ய சொன்னா, சுத்தி மலை, மக்கா சுத்தி மலை தானே, மலையை பிரிஞ்சு பிரிஞ்சு 12,000 பிரிஞ்சு பிரிஞ்சு ஏறுங்க.
ألو. هشتغل من 7 الصبح 3، من 7 المغرب.
ஏறி பந்தம் கொளுத்துங்க, திடீர்னு பந்தம் கொளுத்துங்க.
ها؟
அப்போ ஆபத்து காபத்துல மட்டும் இருந்தது, பள்ளி உள்ள இடம் வீடுகளாக இருக்கும், ஃபுல்லாக வீடு தான், அதுக்கு பள்ளி ஆயிடுச்சு.
وأنا هاخد الدش والبس هوصل بقى 7 الصبح.
பந்தம் கொளுத்துன வண்டியும் மக்கள் பார்த்து சுற்றி வெளியே லைட் எரியுது.
ها؟
பந்தம் வந்து மிரண்டு போயிட்டாங்க, என்ன நடக்குது, யார் வந்திருக்கா, சுற்றி லைட் பந்தம் கொளுத்திருக்காங்க, யார் வந்திருக்கா, மனதளவில் பயம் வந்துச்சு.
ألو. ألو. ألو.
சொல்லப்படுத்தி ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மதீனால வந்திருக்காங்க.
ألو.
அடையாளம் இவ்வளோ இருந்த ஒரு லைட்டுக்கு அப்படி மனதளவு இருக்கிற பேர் 12,000 பேர் தான். உள்ளத்துல வந்தது 2 லட்சம் பேர் இருக்குமே அப்படின்னு பயம் வந்துச்சு. இனிமேல் அவங்க படையை திரட்ட முடியாது, திடீர்னு திரட்ட முடியாது. ஒழுந்து விடு பயத்தில் மனதளவுல தோத்து போயிட்டாங்க, பயம் வந்துருச்சு. காலையில் கீழே இறங்கி ரசூலா இறங்குறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் இறங்கி காபா கிட்ட போனாங்க. போய் சாவி யார்கிட்ட இருக்குது, பின் சைபா என்ற குடும்பத்தை சார்ந்த உஸ்மான் இப்னு தல்ஹா அவங்க கையில், அப்போ காஃபிர் அவர் கையில் இருக்கு, அவங்க கையில் தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஒவ்வொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அனுப்பப்பட்ட பின்னால் அவர் என்ன செய்வாங்கன்னா, அவரு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் காபா திறப்பார், அவரே திறப்பார். மக்கள் உள்ளே போவாங்க. அப்போ சிலைகள் தான் இருந்துச்சு, உள்ள சிலைகள் வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. உள்ளே போவாங்க, போயிட்டு வெளியே வருவாங்க, சாவி போட்டு எடுத்துட்டு போவாங்க. ஒரு நாள் ரசூலா இருந்தாங்க, அவங்க உள்ளே போய் இது போட்டாங்க, காபத்தில் உள்ளே போ. ரசூலா தடுத்து நிறுத்திட்டார், போகக்கூடாது, அவங்க போவாங்க, நீ போகக்கூடாது, எப்பவுமே போக முடியாது, விட மாட்டாங்க. ரசூலா போவாங்க. ரசூலா சொன்னாங்க, உஸ்மானே, கையில உங்க சாவி இருக்கு, காபா சாவி இருக்கு, நீ ஆடுற, ஒரு நாள் இந்த சாவி நான் சொல்ல மனசுல வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு நாள் உன் கையில் உள்ள சாவி என் கைக்கு வரும். அந்த சாவி வந்த பின்னால் நான் யாரை விரும்புகிறேனோ அவங்க கையில் நான் கொடுப்பேன் சொல்லிட்டு ரசூலா சொல்லி போயிட்டாங்க. அதுக்காக போயிட்டாங்க. சொன்னாரு, இந்த சாவி மட்டும் உன் கைக்கு வந்துச்சுன்னா இந்த குறைசிகள்லாம் அவங்க நாசமா போயிடுவாங்க, அழிஞ்சு போடுவாங்க, அழிய மாட்டாங்க, அன்னைக்கு தான் நல்லாவே இருப்பாங்க. சொல்லிட்டு ரசூலா போயிட்டாங்க. இந்த ஹதீஸ் போயாச்சு. திடீர்னு அதே ஹிஜ்ரி 8ல வராங்க. சாவி தான் எனக்கு நல்லா தெரியும். அலிகளை அவருக்கு சாவி வாங்கிட்டு வராங்க. அலிகளை போனாங்க, எல்லாரும் பயந்து போயிட்டாங்களே. அவர் சொன்னாரு, சாவி எட்ட இல்லை, அம்மாட்ட அம்மாட்ட. அப்போ வந்தோடனே அவரும் வந்துட்டார் ரசூலாட்ட. அவர் பார்த்து ரசூலா எடுங்க, காபத்து இல்லை, காபத்து இல்லை வந்துட்டார். உஸ்மானே வந்துட்டார். இதே சாவி, சாவி எங்கள் அம்மாட்ட.
அம்மா தரமாட்டேங்கிறாங்க. இப்போ சொன்னாங்க, ஒரு குழு தயார் பண்ண போய் சாவியை வலுக்கட்டாயம் பிடுங்கிட்டு வாங்கினான். இப்போ உஸ்மான் தலைவா சொன்னாரு, இல்லை வேண்டாம், எங்கள் அம்மாவுக்கு தெரியல, நிலைமை பழைய நிலையை நினச்சிட்டு இருந்தாங்க, இப்போ நிலைமை மாறிட்டு தெரியல அவங்களுக்கு, நான் போய் பேசி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அலிகள் ஆட்சிக்கு போவார். உஸ்மானே போறாரு, உஸ்மான் தலைவா போறாரு. இப்போ அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா அவங்க ஏற்கனவே இந்த நிலைமையில இல்லை, நிலைமை மாறி போச்சு, இப்போ சாவி நீ கொடுக்கலண்டா என்னையும் என் சகோதரனையும் கொன்னுட்டு அவங்க சாவி எடுத்துட்டு போவாங்க.
الو. الو.
எங்கள் உயிர் மேல ஒரு ஆசை இல்லைன்னா சாவி எடுத்து வச்சுக்கலாம், ஆனால் அவங்க சாவி கண்டிப்பாக எடுத்துருவாங்க.
الو.
உடனே அந்த அம்மா செஞ்சாங்க, சாவி கொடுத்துட்டாங்க.
أيوه يا بنت، رقم مكان طبيعي.
சாவி கொண்டு வந்து இருந்தாங்க. ரசூலாட்ட கொண்டு ரசூலா திறந்தாங்க. சாபாக்குள்ளே போனாங்க. முதல்ல ரொம்ப பிலால் ஒதுங்கி நின்றார்.
أنا بقول لك لما تيجي بقى ادينا الفلوس دي زي حاجة.
எங்கே பிலால் வா எங்க கூப்பிட்டாங்க. பக்கத்தில் தொழு உள்ள ரெண்டு காசு தொழு மசித் வந்தாங்க.
ها؟
தொழுது பிலால் வெளியே போனாரு.
كل شوية العزيزية هروح بالليل.
பிலால் வெளியே போகும்போது பிலால் இங்கே வாங்க கூப்பிட்டு மேலே ஏறினாங்க.
أنا عايز أجيب هو هنا كمان.
போனாங்க. அபூபக்கர் உமருடைய தோளில் காலை வச்சு மேலே ஏறிட்டாங்க.
ها؟ علشان مش هينفع امشي ده مثلا المحل.
வாங்க சொல்லுனாங்க, வாங்க சொன்னாங்க.
عندي حد يشتغل لوحده في المحل ده.
வாங்க சொல்ல சொல்ற ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சத்தியமா பிலால, இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான உயர்ந்த இடம் இந்த காபத்துல்லா தான், கண்ணியமான இடம்.
ها؟ طيب ابعت لك رقم معاه. أنا هشتغل بالليل على ما أجيب واحد معاه بالليل.
இன்னைக்கு இந்த நேரத்தில் காபாவோட நீ கண்ணியமா இருக்கு, கண்ணியமானதா இருக்குன்னு சொன்னாங்க.
لكن لو انت واحد بالليل معاه.
அப்ப பக்கத்துல காஃபிர்கள்லாம் ஆச்சரியப்பட்டு அபூ சுஃபியான் கூட இருந்தாங்க, இல்லை இவ்வளவு அந்தஸ்து கொடுத்துருக்க காபாவோட பெரிய ஆளுன்னு சொன்னாங்க.
ها؟
உடனே அந்த இடத்துல எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
ها؟
அப்ப கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு மட்டும் 2000 பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. 2000 பேர் இந்த மக்கள். ஏற்கனவே 12, இப்ப 2, 14 ஆச்சா. இப்ப என்ன அப்ப உஸ்மான் அப்ப சாவி யார்கிட்ட கொடுக்குறது? சாவி ரசூலா கையில இருக்கு இல்லையா, யார்கிட்ட கொடுக்குறது முடிவு பண்ணும்போது அலிகள் இல்லா அப்பாஸ் அதை கைப்பற்ற முயற்சி பண்ணாங்க. அப்பதான் அல்லாஹ் உள்ள ஆயத்தை யாரிடத்தில் சாவியை வாங்கினீர்களோ அவரிடத்திலே ஒப்படைதான் நியாயம்.
الو.
இந்த அல்லாஹ் ஆயத்தை பாபா உள்ளே இருக்க ஒரே ஆயத்து இந்த ஆயம் வந்து உஸ்மான் வெளியே நிற்கிறாரு, அதுல காஃபிரா தான் வெளியே நிற்கிறாரு.
يعني خليك بس أنا هخلص وارجع ارجع عليك شوية.
அன்னைக்கு தான் சொல்லிட்டாங்க ரசூலா, விரும்பின ஆள் கையில கொடுக்குறோம்.
عشان ابعت لك رقم على الواتساب.
அப்ப நம்ம விரும்ப மாட்டோம், அவங்கள தான் போற உஸ்மான இங்க வாங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கையை அல்லாஹ் உங்களைத்தான் விரும்புகின்றான், உங்களை தான் தேர்ந்தெடுக்கிறான். அல்லாஹ் தான் சாவியை உங்க கையில கொடுக்க சொன்னா இந்த சாவியை உங்கள்கிட்ட யாரும் பிடுங்க மாட்டாங்க. அப்படி பிடுங்கக்கூடிய ஆளு அநியாயக்காரனா இருப்பான், நான் அநியாயக்காரன் சொல்லிட்டு சாவியை கையில கொடுத்து.